அவங்களுக்கு ஏதாவது விற்க முடியும். அதுதான் நமக்கு மதிப்பு கூட்டம். அப்படி பாக்குறேன் நான். இப்போ சாஃப்ட்வேர் இன்ஜினியர் வரும்போது மற்றவங்களுக்கு வேலை கிடைச்சது. இப்போ ஜோஹோ நிறுவனம் வந்து இங்கே சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங் போட்டோம். அதனால ஆட்டோ ஓட்டுறவங்க, அப்புறம் இந்த பிரைவேட் ஸ்கூல் நிறைய பேருக்கு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாங்க. இந்த மாதிரி பல டீச்சர்ஸ்க்கு வேலை கிடைக்கும். இப்படிதான் வந்து வேலை வாய்ப்பு பெருகுது. அதனால இது வந்து நான் எப்பவுமே வந்து ஏஐனால வேலை போகும் அப்படின்னு ஒரு பக்கம் இருந்தாலும் பல புதிய வேலைகள் உருவாகும் அப்படின்ற நம்பிக்கையும் இருக்கிறது. அது நமக்கு வந்து என்னதான் செயற்கை நுண்ணறிவு வந்தாலும் மனிதனோட நுண்ணறிவை இன்னைக்கு மென்பொருள் இருக்காங்க. இதே மாதிரி தான் நம்ம இன்னைக்கு தொழில்நுட்பம் வந்து எவ்வளவு வேகமா போகுதுன்னா நம்ம எப்படி அடுத்த தொழிலை எப்படி கவனிக்கலாம், அதுக்கு தான் இங்க ஆராய்ச்சி மையம்லாம் வச்சிருக்கோம். என்னென்ன தொழில்கள் கண்டுபிடிக்கலாம், இப்போ ஜப்பான் நாட்டுல என்ன செய்யறாங்க, இதை எப்படி கண்டுபிடிக்கலாம். இப்போ ஒரு உதாரணம் சொல்றேன். நேற்றுக்கு தான் சொன்னேன் இவர் ஆனந்துகிட்ட. ஜப்பான் நாட்டுல ஒரு பிளாஸ்டிக்கோட உலோகத்தை மெட்டலை கலந்து